நேற்றையிலேருந்து நடந்த நிகழ்வுகளை நீங்கள் பார்த்துட்ருக்கிறீங்க. உங்களுடைய முதற்கட்ட பார்வை என்ன?
எயிட் தேர்ட்டி இந்த இன்சிடென்ட் ஆனவுடனே ஃபுட்டேஜ் பார்க்க ஆரம்பிக்கிறோம். ஃபுட்டேஜ் ஆரம்பிக்கிறதுலேருந்தே இது ஒரு போர்க்கள ஃபுட்டேஜ் மாதிரி, ஒரு போர் நடந்தால் எப்படி இருக்குமோ அது மாதிரி. இதில் ஃபைண்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அன்சேஃப் ஆக்ட், அன்சேஃப் கண்டிஷன்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் ரூட் காஸ் அனலைசிஸ் பார்க்குறச்சு நிறைய வயலேஷன்ஸ் நிறைய நடந்திருக்கு. ஈவன் நான் பர்டிகுலர் அந்த கரூரோட முடிக்கல, இதுக்கு முன்னாடி நடந்த மூணு இதுலேயும் விபத்து நடக்க வேண்டியது ஏதோ ஒரு க தெய்வாதீனமாக விபத்து நடக்காமல் நாலாவது மீட்டிங்கில் இந்த மாதிரி நடந்திருக்கு. ஸோ இதுலேருந்து கற்றுக்க வேண்டிய படிப்பினைகள் அப்படின்னா, ஒரு விபத்து நடந்தவுடனே ஏன் ஒரு ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் ரெடி பண்ணுறோன்னா ரூட் காஸை கண்டுபிடிக்கணும். ரூட் காஸை கண்டுபிடிச்சி அதே மாதிரி விபத்து ஃப்யூச்சரில் எங்குமே நடக்கக்கூடாது, ஆல் ஓவர் இந்தியாவில் நடக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு அரசியல் இதிலே வந்து இது மாதிரி ஒரு பொதுக்கூட்டத்துக்கு முப்பத்தி ஐந்து பேர் லைஃப் போனது வந்து இதுதான் முதல் தலைமை. இன்னொன்று, இப்போது தமிழக வெற்றி கழகம் ப்ளஸ் விஜய் இவங்க தான் வந்து ரூட் காஸ், இவங்க தான் வந்து ப்ரைம் ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்க தான் பொறுப்பேற்கணும், அதுதான் சட்டம் சொல்லுது. ஒன்று ஒன்றுன்னா இம்மிடியட்டாக வந்து விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணணும், இதுதான் வந்து ப்ரோட்டோகால் சொல்லுது, லா சொல்லுது. அடுத்தது தமிழக வெற்றி கழகத்தோடைய எதிர்காலம். ஏன்னா நீங்கள் திங்க் பண்ணுங்கள், இது வந்து அரசியல் கட்சி, அவர் வந்து ஒரு ஒரு சினிமா படமோ இல்லாட்டி ஒரு கம்பெனி, கார்ப்பரேட் கம்பெனியோ இயக்கலை, மக்களை கையாள போகிறாங்க. இப்போது ஒரு ஒரு பொதுக்கூட்டம் கரூரில் ஒரு ஒரு இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் ஹேண்டில் பண்ணுற கூட்டத்தையே ஒரு போர்க்களமாக மாற்றிட்டாங்கன்னா, இவங்ககிட்ட போய் அரசாங்கத்தை கொடுத்தீங்கன்னா இவங்களால் எப்படி அரசாங்கத்தை நிர்வகிக்க முடியும்? இதுதானே ஃபஸ்ட் பாயிண்ட்டு. ஸோ திருப்பி திருப்பி ஒரு விஷயம் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா,
இல்லை சார், அதுக்கு பின்னாடி வருவோம். அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முக்கிய கேள்வி, காவல்துறை தரப்பில் போதுமான முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டிருந்ததா அப்படிங்கிறது. ஏன்னா அப்போ அவங்க பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் ப்ரெஸ்ஸை பார்க்கும்போது என்ன சொல்கிறாரு, பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இருபதாயிரம் பேருக்கான போலீஸை வந்து டிப்ளாய் பண்ணியிருந்தோம், ஆனால் அதை விட அதிகமானவர் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. காவல்துறையுடைய செயல்பாடு இந்த விவகாரத்தில் எப்படி இருந்தது?
சார் அசஸ்மெண்ட் ஃபார்முலான்னு சொல்லுவாங்க sir, risk assessment, risk calculation பண்ணோம். இப்போ பத்தாயிரம் பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்கன்னா இருபதாயிரம் பேர் வரலாம், அதுதான் எல்லா இடத்துலையும் நடக்குது. ஒன்று ஒன்று இப்போ டிவி மீடியா சேனலில் எனக்கு தெரிஞ்சு விஜயோட எல்லா பரப்புரையும் எல்லா டிவி சேனலும் வந்து லைவ்லேயே போடுறீங்க, அப்போ நிறைய பேர் பார்ப்பாங்க. நீங்கள் ஒன்று ஒன்று க்ரௌடு ஆடியன்ஸ் வந்து கரூர்னா கரூர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இருக்குமானா சுற்றி இருக்க நாலு டிஸ்ட்ரிக்ட்லேருந்தும் பீப்புள் மொபிலைஸ் ஆகுறாங்க. இதுதான் முக்கியமான பாயிண்ட். ஒன்று ஒன்று இதில் டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. டிசிப்ளின்ற ஃபேக்டர் அந்த அரசு அந்த கட்சி சார்ந்த ரசிகர்களுக்கும் இல்லை, ஈவன் தலைவருக்கும் இல்லைன்னு தான் நான் திருப்பி சொல்கிற பாயிண்ட் தான். ஏன்னா இது டிசிப்ளின் ஃபேக்டர். ஏன்னா ஸ்டாம்பேடோட எல்லா ரூட் காஸ் அனலைசிஸும் நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்போவுமே மீட்டிங் நடந்து முடிஞ்சு கலைஞ்சி போகிற டைமில் தான் ஸ்டாம்பேட் நடக்கும். ஏன்னா கூட்டம் வந்து ஒரு ஒரு க்ரௌடு வந்து மொபிலைசேஷன் ஆகுதுன்னா பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் ஒரு நூறு பேர், இரநூறு பேர், ஐநூறு பேர் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அசம்பிள் ஆவாங்க. ஆனால் ஒரு கூட்டம் முடிஞ்சோடனே எல்லாருமே ஒரே டைமில் போவாங்க. ஈவன் நீங்கள் மெரினா பீச்சில் நடந்த இன்சிடென்ட் கூட நீங்கள் கம்பேரிசன் பண்ணால் அதே மாதிரி மாடல் தான். இன்னொன்று என்னென்னா, ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் ஒரு இடத்துல இருக்கிறோன்னா தொடர்ச்சியாக நின்றுட்டே இருந்தோன்னா, ஏன்னா சேர் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, குடிக்கிற தண்ணி கொடுக்கல, ஃபுட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை, இந்த மாதிரிலாம் பார்க்குறச்ச ஒரு நார்மலாக திடகாத்தமாக ஒரு ஆளால் கூட தொடர்ச்சியாக ஒரு மூணு மணி நேரம் நிற்க முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து பேசிக் பிஹேவியர். நான் இன்னொரு திருப்பி கேள்வி என்ன கேட்குறேன்னா, judge is the most powerful sector justice. அவங்க வந்து அஞ்சு நாளைக்கு முன்னாடியே ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் தான் பொறுப்பு, எது நடந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு ஏற்றுக்கணும். தவெக கட்சி தமிழக வெற்றி கழகம் தான் ஒன்று, நீங்கள் ஏன் சொல்லக்கூடாது உங்கள் ரசிகர்களுக்கு, நீ மரத்துக்கு மேலே ஏறாதீங்க, உயரமான இடத்துலேருந்து தொங்கக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நான் திருப்பி திருப்பி என்ன சொல்லணும்னா, நான் இப்போ தவெக கட்சிக்கு மட்டும் சொல்ல, அனைத்து விதமான அரசியல் கட்சிகளும் இனி வருங்காலங்கள், ஏன்னா மக்களோட உயிர் தான் பிரதானம், மக்களை காப்பாற்ற வேண்டியதுதான் ம மாநில அரசும் மத்திய அரசுங்களோட முதல் கடமையே. அப்போது அந்த ம மக்களோட உயிரை பலி கொண்டு எந்த மாநாடும் இனிமேல் நடக்கக்கூடாது. அப்போ இதுக்கு இனிமேல் வரும் காலங்களில் விஜயோட இது மட்டும் இல்லை, அனைத்து கட்சியும் டிஎம்கே ஏடிஎம்கே எது கூட்டம் போட்டாலும் இனிமேல் இது மாதிரி ஓப்பன் கிரவுண்ட் சிஸ்டம் மாதிரி வச்சு அந்த இடத்துல அசம்பிள் பண்ணால் இது மாதிரி ஸ்டாம்பேடை பெரிய லெவலில் அவாய்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி ஒரு கன்ஜஸ்டடான ஏரியா, ஏன்னா திருப்பி ஒரு ரூட் காட் அனாலிசிஸ் என்ன வருதுன்னா எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான்னு சொல்லுவாங்க. இது மாதிரி ஒரு ஒரு பேரிடரோ இல்லாட்டி ஒரு துர்சம்பவமோ ஏதோ ஒரு எலக்ட்ரிக்கல் ஷாக்கே அடிச்சிச்சு, இல்லை டம்மான ஒரு பட்டாசு வச்சு சவுண்டு கேட்டு ஒரு இரநூறு பேர் ஒரு இடத்துல போய் விழுறாங்கன்னா அவங்க டக்குன்னு எவாக்குவேட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு எமர்ஜென்சி எஸ்கேப் ரூட்டுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து இருக்கணும். அது வந்து எல்லாமே இல்லை.
அப்படி ஒன்றும் அந்த இடத்துல இல்லை.
ஸோ நீங்கள் ட்ரோனை பாருங்கள், எல்லாமே மக்கள் தலையாகவே இருக்குது. அதாவது திருப்பி சொல்கிறேன், ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு இந்த டிசாஸ்டர் டைமில் எப்படி பண்ணணும் என்ன செய்யணும்னு புரிதல் இல்லைன்னு நான் சொல்கிறேன்.
ம்
அப்படி இருந்திருந்தால் இந்த இந்த உயிரிழப்புகளை நம்ம அட்லீஸ்ட் கம்மி பண்ணியிருக்கலாம். ஒரு நாற்பது உயிர் போகிற இடத்துல ஒரு பத்து உயிரோ அஞ்சு உயிரோ போகிற மாதிரி நம்மளால் கண்ட்ரோல் பண்ணியிருக்க முடியும். இதுதான் பாயிண்ட் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயங்கள். ஏன்னா ஒரு டாக்டர் நிறைய விஷயம் சொல்லுவாங்கள்ல, கோல்டன் ஹவர்ஸ், ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி கூப்பிட்டு வந்திருந்தால் உயிரை காப்பாற்றிருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களா. அதுதான் நான் திருப்பி திருப்பி ஒரு விஷயம் என்ன சொல்கிறோன்னா, safety engineering parameter safety first. அதுமாதிரி ரிஸ்க் அசஸ்மெண்ட். ரிஸ்க் அசஸ்மெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா எக்ஸ்பெக்ட் தி அன்எக்ஸ்பெக்டட்னு சொல்லுவாங்க, எதிர்பாராதையும் எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரியான விஷயங்கள். ஏன்னா உண்மையிலே எட்டரை மணி ஒம்பது மணிக்கெலாம் நான் பார்க்கறச்சு ஏதோ ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் இறந்துருப்பாங்க அப்படின்னு கேல்குலேஷன் பண்ணலை. எங்கள் ஃபார்முலா ஃபுட்டேஜ் வச்சு பார்க்குறச்சே ஒரு நாற்பது பேர் மேலே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தான் நாங்கள் அசஸ்மெண்ட் பண்ணோம். அதான் ரிஸ்க் அசஸ்மெண்ட் ஃபார்முலா. அந்த ரிஸ்க் அசஸ்மெண்ட் ஃபார்முலா அந்த கலெக்டர் பண்ணியிருக்கணும், போலீஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் பண்ணியிருக்கணும். அந்த கோஆர்டினேஷன்ஸ் இருந்தால் எனக்கு திருப்பி திருப்பி சொல்கிற பாயிண்ட் தான், எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான் கம்பல்சரி. இனிமேல் ஒரு ஐநூறு பேர் ஒரு இடத்துல அசம்பிள் ஆகுறாங்கன்னா அது இருக்கணும், அந்த ப்ளூ பிரிண்ட் இருக்கணும்.
நான் ஓப்பனாக சொல்கிற, ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனிஸில் வேறு எங்கேயா போனீங்கன்னா, நீங்கள் விசிட்டர் பாஸ் போனீங்கன்னா அந்த ரூட் பிளான் கொஞ்சம் பெரிய பெரிய மாலெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. பெரிய எமர்ஜென்சி எவாக்குவேஷன் பிளான் போட்டு இதான் எமர்ஜென்சி எக்ஸிட்டு, இதான் ஃபயர் எக்ஸிட்டு, அது மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கம்பல்சரி அந்த பிளானை வந்து ப்ளூ பிரிண்ட் போட்டு எல் அனைவருக்கும் தெரியிற மாதிரி இருக்கணும். இதுதான் இந்த திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம்.
இப்போ பொதுவாக காவல்துறை இது போன்ற நிகழ்வுகள் நடக்கும்போது அல்லது அனுமதி கொடுக்கும்போது அங்கே என்ன நடக்கலாம், என்ன எதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு மதிப்பீடு செய்யணும், ரிஸ்க் ரிஸ்க் அசஸ்மெண்ட் செய்யணும். அப்படி காவல்துறை பொதுவாக செய்கிறார்களா, சரியாக செய்கிறார்களா? ஒரு பாதுகாப்பு பிரிவு பொறியாளராக எப்படி நீங்கள் இதை கணிக்கிறீங்க?
கரெக்டாக கரெக்டாக கேள்வி சொல்லி இந்த டெர்மினாலஜி, அதான் ரிஸ்க் அசஸ்மெண்ட் சாமானியவங்களுக்கு புரியணும்னா விபத்து எந்த அளவுக்கு அதை வீரியம் சொல்லுவாங்களே, அதை அனலைசிஸ் பண்ணுறது தான் சொல்லுவாங்க.
ம்
இப்போ நாலு இடத்துல முடிச்சிட்டாரு மீட்டிங்கு, அப்போ அதோட ஃபுட்டேஜ் இருக்கும். அதான் இன்டெலிஜென்சி டிபார்ட்மெண்ட் சொல்லுவார். இப்போ வந்து தாவாக்கா அந்த கட்சி வந்து பத்தாயிரம் பேர் வராங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஐம்பதாயிரம் பேர் அசம்பிள் ஆவாங்கன்ற ஃபார்முலாவை டெவலப் பண்ணிடணும்னு சொல்ல வரேன். சாதாரணமாக இதுக்கே ஒரு ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர் கூடும்போது விஜய்க்கு கண்டிப்பாக கூட்டம் வரும். நீங்கள் ஒன்று ஒன்று தவெக கட்சி வெற்றி தமிழக வெற்றி கழகத்துக்கு கட்சி மெம்பர் மட்டும்தான் வருவான்னு பிளான் பண்ணது தான் தப்பு. இல்லை பப்ளிக் இருக்காங்க, ரசிகர்கள் இருக்காங்க, அதெல்லாமே இன்க்ளூசிவ் பண்ணியிருந்தால் இந்த விபத்தை கண்டிப்பாக தவிர்த்துருக்கலாம். நான் திருப்பி திருப்பி சொல்கிற விஷயம் என்னென்னா, அந்த இடத்த சூஸ் பண்ணி டென்ஸ்லி பாப்புலேட்டட் க்ரௌடு பஜாரு அந்த மாதிரி ஏரியாவில் பில்டிங் ஸ்ட்ரக்சரு கடை இருக்கிற இடத்துல அலோவ் பண்ணியிருக்கக்கூடாது. ஓப்பன் ஸ்பேஸு, ஒரு மைதானம், ஒரு ப்ளே கிரவுண்டு, அந்த மாதிரி இடத்துல தான் இந்த மாதிரி சந்திப்புகள் வருங்காலங்களில் வைக்கணும். First point. Second point வந்து நாங்கள் மூணு பாயிண்ட் சொல்லுவோம். மெத்தடாலஜி ரெடி பண்ணுவாங்க, ரூட் மேப் ரெடி பண்ணுவாங்க, அந்த எமர்ஜென்சி எஸ்கேப் ரூட்டு கம்பல்சரி இருக்கணும். ஏன்னா நேற்று பார்த்ததில் ட்ரோன் பறக்க விட்டதில் எல்லா இடத்துலையும் மனித தலை தான் பார்த்தோமே தவிர எந்த இடத்துலையுமே ஒரு ரோடு வந்து ஃப்ரீயாக இருக்க மாதிரியே தெரியல. அங்கே ஒரு பைக்கை வச்சு ஒரு ஆள் எவாக்கேட் பண்ணுறது கூட கஷ்டம்தான், அப்படி தான் பார்த்தோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிஞ்செண்ட்டாக பார்த்தா வருங்காலங்களிலும் இந்த மாதிரி நடக்கிற விபத்தை நம்மளால் தடுக்க முடியும்.
ம் இங்கே மாவட்ட நிர்வாகம் மெயின்லி எங்கே தவறு பண்ணாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த ரிஸ்க் கால்குலேஷனில் தான் தவறு பண்ணியிருக்காங்க.
ம்
ரிஸ்க் அசஸ்மெண்ட்டில் வந்து மிகப்பெரிய கோட்டை விட்டுட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
ம்
இன்னொன்று, இது இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட டோட்டல் ஃபெயிலியர் தான் சொல்லணும்.
காவல்துறை.
ஆமாம், இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட், ஏன்னா அவங்களுக்கு தெரியும் சார்.
ம் ம்
இப்போது இவ்வளோ ஃபோர்ஸ் வந்து பத்தாயிரம் பேர் சார் வந்திருப்பாங்க, முப்பதாயிரரூபா முப்பதாயிரம் பேர் வராங்கன்னா அது அவர் பை அவர் தானே இன்க்ரீஸ் ஆகும். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கால் மணி நேரத்தில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ரெண்டாயிரம் பேர் ஆட் ஆவாங்க. ஆஃப் அன் ஹவரில் ஒன்று ஒரு நாலாயிரம் பேர் ஆட் ஆவாங்க. இப்போ நீங்கள் இருபதாயிரம் பேர் அடிஷ்னலாக கட்டுக்கணக்கான கூட்டம் வருதுன்னா அப்போ முன்னாடியே சொல்லி, அதாவது திருப்பி என்ன சொல்கிறேன்னா, இந்த மீட்டிங் லேட்டாக லேட்டாக இவ்வளோ நீங்கள் அந்த டைமுக்கு வரல, அதனால் நாங்கள் பர்மிட் பண்ண முடியாது, அதுதான் இன்டென்ஷன். ப்ளஸ் விஜயை வச்சு ஒரு அறிக்கை கொடுத்தா அது முடிஞ்சு போச்சு. என்ன நடந்திருக்கும்?
ம்
கலரெல்லாம் வெடிச்சிருக்காது, கண்டிப்பாக வச்சிருக்காது. வச்சிருந்தா தவெக கட்சிக்கு தான் பொறுப்பு.
அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக நடந்தது. இதை அவாய்ட் பண்ணியிருக்கணும். இதுதான் முக்கியமான விஷயம் சார். ஒன்று ஒன்று சொல்கிறேன் சார், ஒரு ஒரு சேஃப்டியில் ஒரு பேராமீட்டர்ஸ் இது மாதிரி நடக்கும்ன்றதை இப்போது எட்டு மணின்றாங்க, ஆறு மணிக்கே உங்களால் சொல்ல முடியுமா கேட்டால் கண்டிப்பாக சொல்ல முடியும்.
ம் முன்கூட்டியே கணிக்க முடியும்.
கண்டிப்பாக சொல்ல முடியும். முன்னாடி டூ ஹவர்ஸ் பிஃபோர் கண்டிப்பாக பண்ண முடியும். இதில் இருக்க எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் சொல்ல முடியும்னு சொல்ல வரேன். ஈவன் இது இன்சிடென்ட் நடந்த உடனே ரெண்டு பேர் மூணு பேர் தோலும் போது நாங்கள் நாற்பது ஐம்பது பேர் நடந்திருக்கும்ன்ற அசஸ்மெண்ட் சொல்கிறோம்.
ம்
ஏன்னா அது ஃபுட்டேஜ், அங்கே கிடைச்ச ஃபுட்டேஜ் ப்ளஸ் வார் ஃபுட்டேஜ், அங்கே இருந்த preparations activities plus dehydration sir. தண்ணி இல்லாமல் தான் நிறைய பேர் மூச்சு திணறலால் தான் நிறைய பேர் உயிரிழந்திருப்பாங்க. யாருமே வந்து உடம்பு சரியில்லை ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க வந்து அங்கே நிற்கல, அவன் ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நின்றுட்டு இருக்கான் வெயிலில். அதெல்லாம் வந்து டீஹைட்ரேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் தான் விஷயம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் ஸோ எமோஷ்னல் ஒரு பாயிண்ட் இருக்கணும் சார். அதை விட சேஃப்டி ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் திருப்பி ஒரு விஷயம் அதுதான் சொல்ல வரேன். மக்கள் எல்லாருமே ஏதாவது ஒன்று சொன்னால் உடனே ஆளுங்கட்சி சார் பாயிண்ட் வந்து அரசாங்கம், அதாவது ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸும் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸும் ஈவன் அங்கே இருக்க மேரி எல்லாருக்கும் இப்போ வந்து பாதிக்கப்பட்டவங்க நாற்பது பேரில் பிரித்து பாருங்கள், எத்தனை பேர் தாவகா கட்சிக்காரங்க, எத்தனை பேர் பப்ளிக், அப்படி பிரிங்க. அப்போ அதிகமாக சஃபர் ஆனது ஃபுல்லாக பப்ளிக் தானே, கட்சிக்காரங்க யாருமே சஃபர் ஆகலல்ல.
ம்.
இதுதான் மெயின் பாயிண்ட். இன்னொரு திருப்பி ஒரு விஷயம் என்ன பார்க்குறோன்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிச்சு அரசியல் கட்சிகளும் பொறுப்புணர்வு இதை அரசியல்னு பார்க்காம மக்களை காப்பாற்ற கடுமை உணர்ச்சி நமக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இது ஒரு ஒரு இது ஒரு தவறான முன்னுதாரணம் ஆயிடுச்சு. தாவேக்காக்கு மிகப்பெரிய கெட்ட பேர். இப்போ ஓப்பனாக சொல்லணும்னா இது வரைக்கும் ஸ்டாம்பேட் ஆன மகாமகத்துக்கு ஈக்குவலாக பார்க்குறாங்க. இப்போ இப்போ கூட ஜெயலலிதாக்கு அது மிகப்பெரிய அவப்பேர் தான். அப்போ அந்த பேரை ஒன்றும் கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல விஜய் பெற்றுட்டார். அப்போ இது எவ்வளோ பெரிய அசிங்கம். அப்போ இனி வருங்காலங்களில் அனைத்து கட்சிகளும் இதை சேஃப்டியை கஞ்சி கரெக்டாக பண்ணி சேஃப்டி ஆடிட்டிங் பண்ணுங்கள், அதுதான் சொல்கிறேன்.